நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் oscarmovies producer மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெரிய ஒரு ரியாலிட்டி ஷோ மக்கள் மத்தியில தமிழ்நாட்டுல ரொம்பவே பெரிய அளவுல பார்க்கக்கூடிய ஒரு ஷோன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ். இந்த பிக் பாஸ் ஷோவை வந்து நிறைய பேர் விரும்பியும் பாக்குறாங்க, நிறைய பேர் விமர்சனமும் வைக்கிறாங்க. இது ஸ்கிரிப்டடு, இது எல்லாமே எழுதி கொடுத்து பண்றாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த ஷோவையே தடை பண்ணணும், இது கலாச்சாரத்துக்கே எதிராக இருக்கு, இது வந்து நிறைய நல்ல ஷோஸை வந்து அந்த பர்டிகுலர் சேனல் வந்து தராங்க. நிறைய தமிழ் சார்ந்ததா இருக்கட்டும், பாடல் சார்ந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஆடல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், குக்கிங் ஷோஸு, காமெடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தராங்க. ஆனா இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து கலாச்சார சீர்கேடு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகன் அவர்கள் இந்த பிக் பாஸ் வந்து தடை செய்யணும்னு நான் தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கேன்ற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. இது விமர்சன பொருளாகவும் மாறியிருக்கு. சில பேர் இது நியாயமான கருத்து தானேன்னு முன்வைக்கிறாங்க. நீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்களா, இதுல இதெல்லாம் தேவையற்றதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிவியில் வர ஷோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரியாலிட்டி ஷோஸுங்கிற பேரில் வந்து கண்ணா புண்ணான்னு வந்து ஷோஸ் நடத்துகிறாங்க. இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பசங்க நாங்கன்னு ஒரு ஷோ ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அந்த கூமாப்பட்டியில் வந்து ஏதோ கூமாப்பட்டிக்கு வாங்க, இங்கே தண்ணி சர்பத் மாதிரி இருக்கும் அப்படின்னு திடீர்னு ஃபேமஸ் ஆனார் அந்த தங்கராஜன் ஒரு பேர்.
ஆமா ஆமா,
அவரை கொண்டு வந்து அந்த அந்த ஷோவில் நடிக்க வச்சு அவர் கூட ஒரு பேரை போட்டு அதே மாதிரி லோவாக இருக்கிற ஒரு 4-5 பேரை வந்து கூப்பிட்டு வந்து அங்கே வந்து அவங்க ஏதோ கட்டி பிடிக்கிற மாதிரி, ஆடுற மாதிரி, பாடுற மாதிரி, கண்ணை கட்டிட்டு வந்து இவங்க இருப்பாங்களான்னு தேடுற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, அவர் கண்ணை கட்டிட்டு தேடும் போது பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ தேடுறாரு. அதாவது இந்த மாதிரி வந்து ஷோஸ் வந்து சமீபத்தில் வந்து டிவி எல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அத ஜட்ஜஸும் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸா இருக்கிறாங்க. டிஆர் அவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பிரபலங்களை தான் வந்து அந்த இடத்துல ஜட்ஜஸாவும் போடுறாங்க. சோ அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது சார்? அவங்க
அதான் அந்த ஜட்ஜஸாக போடுறாங்க. அந்த ஜட்ஜஸாக போடுறவங்களுக்கு இது வந்து எப்படி சொல்றது, அவங்களையும் கூப்பிட்டு வந்து கேவலப்படுத்துறாங்க. அதாவது ஒரு டிவி ஷோ, ஒரு முக்கியமான டிவி, ஒரு ரியாலிட்டி ஷோன்னும் போது அவங்க நம்பி வந்துடுறாங்க. நம்பி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னென்னமோ நடத்துறாங்க. நீங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வீங்க? அதாவது ஒரு ஷோ 2 ஷோ பாக்குறாங்க, அதுக்கப்புறம் விலக ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்திபன்லாம் விலகிட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த ஷோல இருந்து. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோ வந்து விஜய் டிவியில் பண்றாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இது ஒரு 8 சீசன் இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நடந்துருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி போட்டியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓவியா இருந்தாங்க, ஆரவ் இருந்தார், ஹரிஷ் கல்யாண் இருந்தார், பரணின்னு ஒருத்தர் இருந்தார், பொன்னம்பலம் இருந்தார். சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சேரன் இருந்தார், ஸ்நேகன் இருந்தார், ஸோ சரவணன் இருந்தார்.
சேரன் அவர்கள்,
நிறைய பேர் நல்ல நல்ல ஆட்களை வந்து உள்ள வந்து கொண்டு வந்து போட்டாங்க. பலதரப்பட்ட மக்கள், அதாவது வந்து பல துறையில வந்து எக்ஸ்பர்ட்ஸா இருக்கிறவங்க, ஒரு கவிஞரை கூப்பிட்டு வந்தாங்க, ஒரு டான்சரை கூப்பிட்டு வந்தாங்க, ஒரு பட்டிமன்ற பேச்சாளரை கூப்பிட்டு வந்தாங்க.
கவின் அவர்கள், சாண்டி, இந்த மாதிரி பல பேர்
இப்படி நிறைய பல தூரம் இருக்கிற மக்களை கொண்டு வந்து அதுல ஸ்பெஷலா இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்கள அதுக்குள்ள கொண்டு வந்து அந்த
இல்ல பெரிய அளவுல நல்ல
சாதிச்சவங்கள சாதிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள, அப்கமிங்கா இருக்கிறவங்கள கொண்டு வந்து உள்ள வச்சு அந்த ஷோ பண்ணாங்க. அந்த ஷோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்துச்சு. நடுவர் கமலஹாசன் வந்து அந்த ஷோ நடத்திட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 7 சீசன் அவர் தான் நடத்தினாரு. அவர் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா பர்ஃபெக்டா நடத்தினார். அதாவது வந்து அந்த ஷோ வந்து ஜனரஞ்சகமாகவும் நடத்தினாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காமெடியும் பண்ணுவார். அதே நேரத்தில் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பார். அதே நேரத்தில் அந்த ஷோக்குள்ள அரசியலும் பேசுவார், அந்த ஷோக்குள்ள சினிமாவும் பேசுவார், அந்த ஷோக்குள்ள ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றின விஷயங்களையும் வந்து சொல்லுவார். ஸோ மொத்தத்தில் கமலஹாசன் நடத்தும் போது ஒரு அறிவுபூர்வமாக இருந்துச்சு. கமலஹாசன் ஸ்பீச் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வாரத்தில் 2 நாள் சனி ஞாயிறு கமலஹாசன் வருவார் அப்படின்னோடனே எல்லாருமே வந்து கமலஹாசன் எப்படி நடத்துவார், என்ன பேசுவார், எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து மக்கள் கிட்ட இருந்துச்சு.
இந்த பிரச்சனைக்கு அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றது.
ஆமா, பிரச்சனைக்கு என்ன சொல்ல போறாரு, கமல் நடத்துறாரு அப்படின்னோடனே தமிழ் சினிமா மூத்த நடிகரா இருந்ததுனால அவருக்கு ஒரு மரியாதையும் கொடுத்தாங்க. அந்த ஷோவில் உள்ளவங்கள கமல் சார் கமல் சார்னு பெரிய மரியாதை கொடுத்தாங்க. ஸோ ஷோவை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக நடத்திட்டு போனார் கமல் சார். அந்த ஒரு 7 சீசன்லாம் வந்து பெரிய விமர்சனங்கள் இல்லை. அதுக்குள்ளேயுமே வந்து சில பேர்லாம் இருந்தாங்க. சில பேர் வந்து கச்சா முச்சான்னு இருக்கிறவங்க 1-2 கேரக்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ இப்போ 8 வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் 8 சீசன் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் டிராப் ஆயிடுச்சு, டோட்டலாகவே டிராப் ஆயிடுச்சு. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் போச்சு. இந்த 9வது சீசன் ஆரம்பிக்கும் போதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்னா, இந்த சீசன் வந்து நம்ம சக்சஸ் பண்ணலைன்னா இந்த ஷோவே வந்து தமிழ்நாட்டில் மூடுற மாதிரி ஆயிரும். அதனால இந்த ஷோ வந்து நம்ம பெரிய லெவலில் இதை சக்சஸ் பண்ணி காட்டணும், டிஆர்பியை வந்து பெரிய லெவலில் வந்து நம்ம எகிர வைக்கணும், பெரிய ஒரு ஆடியன்ஸை வந்து இந்த ஷோவை பார்க்க வைக்கணும். அதாவது ஆட்டோமேட்டிக்காவே பிக் பாஸ் அப்படின்னா பெண்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா டிவியில் வர்றதுனால, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பெண்கள் வந்து வெளியில போகாத பெண்கள் பிக் பாஸை லைக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த இன்னும் ஹைப் பண்ணி பெருசாக்கணும் அப்படின்னு ஷோவுடைய பார்ட்டிசிபேட்ஸ், அதாவது வந்து இப்போ போட்டியாளர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, அந்த திவாகர் அப்படிங்கிறவர்லாம் அவர் ஏன் வந்து வந்தார் இந்த ஷோக்கு, என்ன குவாலிஃபிகேஷன்ல வந்து இந்த ஷோவில் வந்து அவர் தேர்ந்தெடுத்தாங்க, அவர் வந்து ஒரு காமெடியனா, அவர் வந்து ஒரு முட்டாளா, அவர் வந்து ஒரு புத்திசாலியா, அவர் வந்து இல்லை ஒரு பைத்தியக்காரனா, இல்லை வந்து அவர் டாக்டர்னு அவர் சொல்லிக்கிறார், உண்மையிலுமே டாக்டரா என்னன்னே தெரியல. அவர் வந்து அது அப்புறம் இந்த திவாகரே நிறைய பேச வேண்டியிருக்கு.
அகோரின்னு ஒருத்தர் வராரு.
இவர் என்னன்னே தெரியாத இந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்க எப்படி நடந்துக்குவாங்களோ அப்படி வந்து இந்த ஷோக்குள்ள நடந்துக்கிறார். அடிக்கடி டிவி நான் பெருசா விரும்பி பாக்குறது இல்ல, அப்பப்ப டிவியில ஓடிட்டு இருக்கோம், சாப்பிடும் போது, காஃபி குடிக்கும் போது, இந்த மாதிரி பார்க்கும்போது பாக்குறது உண்டு. என்னென்னமோ பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க, அவங்க பேரே நம்ம சொல்ல முடியாது, கூச்சமா இருக்கு, பலூன் அக்கான்னு ஒருத்தவங்க. அதாவது அக்கா அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மரியாதை பேர், ஒரு அக்கா அப்படிங்கிறது எவ்வளவு மரியாதையான ஒரு சொல், அதாவது ஒரு சகோதரியை குறிக்கிற ஒரு சொல். அந்த சொல்லை பயன்படுத்தி பலூன் அக்கா அப்படின்னு ஒருத்தவங்களை வந்து உள்ள கொண்டு வந்து, அந்த பலூன் அக்கா யாரு அப்படின்றது வந்து நீ டிவி பார்க்கும்போது சின்ன சின்ன பசங்களாம் கேட்குறாங்க, ஏய் பலூன் அக்கா யாரு, அப்படின்னு பேசுறாங்க. பலூன் அக்கா யாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? பலூன் அக்காக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? பலூன் அக்காவுடைய இன்ஸ்டா பேஜ், பலூன் அக்கா பேஜ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் பலூன் அக்கான்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிற விளக்கமெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது தேவையா? இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்து, சரி இந்த மாதிரி ஆட்களோடு எதுக்கு அக்காங்கிற பேர் கேட்குறீங்க? யாரோ அக்கா எல்லாமே என்னமோ ஒரு யூடியூப் அக்கா என்னென்னமோ சொல்றாங்க. இந்த மாதிரி ஆட்களை எதுக்கு அக்கான்ற பேர் சொல்றீங்க? அக்கான்ற பேரையா சொல்லலாம்ல, யூடியூப் பெண்ணு, பலூன் பெண்ணு இப்படியா சொல்லலாம்ல. இப்படி போட்டு நம்ம அக்காவையும் கேவலப்படுத்துற மாதிரி சொல்லி இது ஒரு குரூப். இது இவங்களை ஏன் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அகோரி. அவர் அகோரினா அவர் என்னென்னமோ செஞ்சிருக்கிறாரு. அவர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவருக்கே தெரியாது. அவர் வந்து முதல்ல வந்து ஏதோ ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காரு, என்னமோ பண்ணியிருக்காரு, அப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் 3 நாள் பிள்ளை போற இருக்கு போல 25 வயசுல, அப்புறம் பொண்டாட்டியோடு இருந்திருக்காரு, அப்புறம் 2 பேர் பிரிஞ்சிருக்காங்க, அப்புறம் ஒரு அகோரியா போயிருக்காரு, காசிக்கு போயிருக்காரு, அங்க வந்து காளியை நிர்வாணமா பார்த்திருக்காரு. அவர் சொல்றது, நம்ம சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் தின்றுருக்காரு, பணத்தோட உடல் உருவு கொண்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. என்னென்னமோ சொல்றாருங்க, என்னென்னமோ சொல்றாரு, சம்பந்தமே சம்பந்தம் இல்லாம சொல்லி இப்போ வந்து பொண்டாட்டியோட மறுபடியும் சேர்ந்துட்டாராமா, இப்போ வந்து மொட்டை அடிச்சுட்டாராமா. அந்த அகோரி முடியெல்லாம் கிடையாதாமா. அந்த மொட்டை அடிக்கிறது முடி சீக்கிரம் வளர்றதுக்கு ஏதோ ஒரு மருந்து வச்சிருக்காராமா, என்னமோ மையம் என்னமோ வச்சிருக்காராம், அதை போட்டு தேய்ச்சி முடி சீக்கிரம் வளர்த்துருவாராமா. அது ஒரு லூஸ் கேஸ். அதை கொண்டு வந்து மறுபடியும் பிக் பாஸ்க்குள்ள கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இது என்ன சொல்றதுன்னே தெரிலங்க. இது இந்த மாதிரி வந்து இந்த தடவை வந்து தேர்வு செய்திருக்கிற ஆட்கள் 1-2 பேர் இருக்கிறாங்க, நல்ல ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க இல்லாம பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோன் ஒருத்தவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து யாருங்க அந்த ரம்யா ஜோன் கேட்டப்ப நடன கலைஞர்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு பெரிய நடன கலைஞரோன்னு நினைச்சா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஆபாசமாக காட்சியில் ஆடக்கூடிய ஒரு நடன கலைஞர் போல. ஸோ அவங்கள கொண்டு வந்து உள்ளே போட்டிருக்காங்க. அப்புறம் இது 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 எதுக்கு இத்தனை இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்து போட்டிருக்காங்க, எதுக்கு இந்த ஷோவை நடத்துகிறாங்க? இந்த ஷோக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எப்பயாவது பார்க்கும்போது தான், மறுபடியும் சொல்கிறேன், நான் தொடர்ந்து ஷோ பார்க்குறதுல உண்மையே அதுதான். அப்பப்போ பார்க்கும்போதே பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ஹாட் ஸ்டாரில் வந்து 24 ஹவர்ஸ் வரை ஸ்ட்ரீம் பண்ணுறான், அதனால் அது பாட்டு ஓடிட்டு இருக்கு. வர்றாங்க, பேசுகிறாங்க, அரைகுறை ஆடை, அரைகுறை மேலாடை, கீழாடை என்னென்னமோ போட்டுக்கிட்டு வர்றாங்க, சண்டை போடுறாங்க, சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க, முடியை பிடிச்சி இழுக்கிறாங்க. இப்படி ஒரு பெண்ணும் ஆணும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேரும் காலை அழகாக போட்டுக்கிறாங்க. ஒன்று அவன் ஷார்ட்ஸ் போட்டிருக்கான், இந்த பொண்ணு வந்து ஷார்ட்ஸ் ஸ்கர்ட் போட்டிருக்கு, ரெண்டு பேரும் ஒன்றா பின்னிட்டு படுத்துக்கிறாங்க. நண்டு புடின்னு சொல்லுவாங்க, நண்டு புடி, அந்த மாதிரி வந்து பிடிச்சி படுத்துக்கிறாங்க. என்னங்க இது? இது என்ன இது வந்து டிவியில் இதெல்லாம் பார்க்க முடியுமா? இந்த மாதிரி அரை ஒரு டைலாக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப கலாச்சார சீரழிவு. இது வந்து அப்படி சொல்றது, இது வந்து ஹிந்தியில இன்னும் மோசமா, நான் பார்த்ததே கிடையாது, இன்னும் மோசம். இது இது இதுக்கு நீங்க விமர்சனம் பண்றீங்களே, இது பரவாயில்ல, ஹிந்தியில போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஹிந்தியில என்னென்னமோ இப்போ 2 பீஸ் பிக்னி உடையெல்லாம் போட்டுட்டு வராங்க போல. அதில் அதாவது இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு வீடு. அது ஒரு வீட்டுக்குள்ள நல்ல இந்த ஷோவே வந்து நல்ல அறிவுபூர்வமா நடத்தலாம் நிச்சயமா. அதாவது வந்து நல்ல ஆட்களை வந்து செலக்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்து போட்டு, ஒரு கவிஞர், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு புத்தகம் எழுதக்கூடியவர், ஒரு இந்த மாதிரி பல பேர், ஒரு நடிகை, நடிகன், எல்லாருமே எல்லா துறை, ஒரு கரகாட்டத்தில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கவங்க, ஒரு கபடி விளையாடுற, ஒரு ஹாக்கி விளையாடுற, எப்படியோ பல ஆட்களை டிசைன் பண்ணி கொண்டு வந்து போட்டு ஒரு குடும்பமா இவங்க வந்து 100 நாள் எப்படி வாழ்றாங்க, ஒரு செல்போன் இல்லைன்னா எப்படி வந்து இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறாங்க, இப்படி காட்சிகள் அமைச்சு இப்படி வந்து அந்த அந்த ஷோவை நடத்திட்டு போனால் அந்த ஷோக்கே பெருமையாக இருக்கும், அந்த ஷோவும் நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்படி நடத்தினா தான் பார்க்குறாங்க, இப்படி நடத்தினா தான் ஓடுது. இன்னும் ஒரு பெரிய பிரபல தொலைக்காட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல்லாம் வரும் நிறையா. அது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முயல்னு ஒரு சீரியல் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த முயல் சீரியல்ல அந்த முயலுங்கிற பொண்ணு வந்து குடும்பத்துக்காண்டி உழைச்சு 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 ஓடா தேஞ்சு போகும் அப்படிங்கிறாங்க. அது யார் சொல்றா அப்படின்னா அந்த முயலோட அம்மா. அம்மா நீங்க இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறியம்மா, என்னால தாங்க முடியலம்மா, எனக்கு ரத்த கண்ணீர் வடியுதுன்னு அந்த அம்மா டைலாக் பேசுவாங்க. ஆனா அந்த அம்மாவோட காஸ்டியூம் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் 7000 ரூபாய் ஸ்டார்ச் புடவை, அழகான வளையல், பொட்டு, தோடு எல்லாம் போட்டு அந்த அம்மா வந்து ஒரு வறுமையில் இருக்கிற அம்மா மாதிரியே தெரியுது. அது என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏ கிளாஸ் குடும்பத்துல இருந்து வந்த ஒரு அம்மா மாதிரி நின்றுக்கிட்டு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சீரியல்ல பார்த்தீங்கன்னா மாமியார், அப்புறம் ஒரு மருமக, ஒரு நாத்தனார். ஏங்க இது இந்த சண்டை தான் வீடுக்கு வீடு நடக்குது. இதை வந்து ரசிச்சு வேற பாக்குறாங்க. இதை டிவிலையும் கொண்டு வந்துடுறாங்க. ஒரு மாமியார், ஒரு மருமக, ஒரு நாத்தனார் கொண்டு வந்து இதுக்கு நடுவுல மாமியார் என்ன பண்ணா இன்னைக்கு இதை பண்ண போறா பாரு படம். நீங்க டிவி சீரியல்லாம் பாருங்களேன், டிவி சீரியல் எல்லாத்தையும் போய் பாருங்க. அது ஒரு மாமியார் சென்டர் வச்சிருப்பாங்க. அந்த மாமியார் எப்படி தெரியுமா மேக்கப்ல இருப்பாங்க, இவ்வளோ பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க, இப்படி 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 வளையல் எங்க வாங்குவாங்கன்னு தெரியல போட்டிருப்பாங்க, இப்படி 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 முத்து மாலை மாதிரி ஒரு மாலை அப்படி இப்படி நடந்து வருவாங்க. ஒரு மருமக அவ வந்து அடிமையா இருக்க மாதிரி இருப்பா. அப்புறம் ஒரு நாத்தனார் கொடுமைப்படுத்துற மாதிரி இருப்பா. ரொம்ப அதாவது வந்து டிவி அப்படின்னும் போது என்னன்னா சென்சார் இல்லாமல் போச்சு. சென்சார் இப்போ படம் எடுக்கிறாங்க, அது கொஞ்சம் ஏ கண்டென்ட் படமா இருக்கு, அடல்ட் கண்டென்ட் படமா இருக்கு அப்படின்னா அந்த படம் வந்து தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்றதுக்கு சில வந்து சர்டிஃபிகேட்ஸ் கொடுவாங்க. ஏ அப்படின்னா அந்த 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க போக முடியாது. ஸோ இங்கே டிவியில் நீங்கள் என்ன சென்சார் கொண்டு வரீங்க? ஒரு டிவியில் அந்த சென்சார் எதுவுமே இல்லாமல், வரைமுறை எதுவுமே இல்லாமல் டிவியில் கண்டதை வந்து போடுறதுனால அது எல்லாருமே பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு 10 வயசு பையனும் பார்க்குறான், ஒரு அம்மாவும் பார்க்குறாங்க, ஒரு அப்பாவும் பார்க்குறாங்க, அவங்க அப்பா அம்மா அதாவது தாத்தா பாட்டியும் பார்க்குறாங்க, அந்த குடும்பத்தில் அண்ணன் தங்கச்சி எல்லாருமே பார்க்குற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிவியில் வர இந்த ஷோஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப மலிஞ்சு போச்சு, ரொம்ப ரொம்ப மலிஞ்சு போச்சு. குறிப்பாக பிக் பாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரந்தாழ்ந்து போச்சு.
சோ அப்போ அது தடை செய்யணும்ன்றது சரிதான்றீங்க.
நிச்சயமா தடை செய்யணும். அதாவது வந்து நீ ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் கலாச்சாரம் வந்து வேற மாதிரி போயிடுச்சுமா. நீ என்ன நடக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து கலாச்சாரம் வந்து சீரழிஞ்சு போச்சு. இப்போ வந்து இந்த யூடியூப்பு, Facebook, இன்ஸ்டா, ட்விட்டரு என்னென்னமோ வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சின்ன பசங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களே வந்து எல்லாமே பார்த்துக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒண்ணுமே இல்லை. இப்ப ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம், பலூன் அக்கா யாரு அப்படின்னா அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா, அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னு இருந்த காலம்லாம் போய் இப்போ ஏய் பலூன் அக்கா யாரு, ஓ இவங்க தான் பலூன் அக்காவா அப்படின்னு செல்போன் வச்சு பாக்குறாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே செல்போன்.
அது ஒரு நல்ல விஷயங்கள் யூஸ் பண்ணும்போது அது சரியா தானே சார் இருக்கு.
நல்ல விஷயங்களுக்கு யாருமா பயன்படுத்துறா? நல்ல விஷயங்களுக்கு யார் பயன்படுத்துறா?
அதை பகுத்து கொடுக்க வேண்டியது தானே பெற்றோர்களுடைய கடமை.
ஏமா ஒரு செல்போனு அது வந்து யாருமா நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறா? நீங்க ரோட்ல போற நிறைய பேர் பாருங்க, அவங்க யார்கிட்ட பேசுறாங்கன்னே தெரியாது. அவங்க வந்து அது வந்து ப்ளூடூத் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு ஒருத்தன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் போறேன், எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் மாட்டுன்னு பயங்கரமா கத்திக்கிட்டே பிளாட்ஃபார்ம்ல நடந்து போறான். பொண்டாட்டியை திட்டுறான்னு நினைக்கிறேன், என்னென்னமோ திட்டிட்டு போறான், கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டிட்டு போறான். என்னடா இவன் தனியா திட்டிட்டு போறானேன்னு பார்த்தா அவன் அது இது ப்ளூடூத்தை போட்டுக்கிட்டு அவன் திட்டிகிட்டே போறான். ஸோ இது மொத்தத்துல வந்து நல்லதான் சொல்றேன்ல, நல்லதுக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைய விஷயங்கள் வர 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 அதை நம்ம நல்லதுக்கு பயன்படுத்துகிறோமா அப்படின்னா நம்ம நல்லதுக்கு பயன்படுத்துறதை விட்டுட்டு கெட்டதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் தடை செய்யணுங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், பிக் பாஸ் போன்ற ஷோஸ்லாம் வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்க கருத்தை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.